ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஓகே, இந்த வீடியோவில் வந்து நம்ம இந்த குண்டு மஞ்சள் எப்படி தயாரிக்கிறதுன்றதை பார்க்கலாம். அதே சமயம் இந்த விரலி மஞ்சளை வச்சு மஞ்சள் பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். போன வீடியோவில் வந்து இதெல்லாம் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றத நான் போட்டிருந்தேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் பொடி எப்படி தயாரிக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதில் இருக்கக்கூடிய இந்த அழுக்கு, மண், தூசி இதெல்லாம் வந்து நல்லா வந்து நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு 3 முறையாவது நல்லா வந்து இதை வந்து வாஷ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். வந்து நம்ம நல்லாவே இதை வந்து கழுவியாச்சு. அதில் எந்த மண்ணும் தூசும் இல்லாத அளவுக்கு நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கோங்க. இது வந்து எப்படி பிளாக்காக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த தொலியோட நிறமே அப்படி தான். ஸோ இதை வந்து நம்ம இப்போ நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாத்திரத்தில் போட்டு நீங்கள் அடுப்பில் நல்லா பாயில் பண்ணிவிடுங்க. இப்போ இதை வச்சு வந்து 20 நிமிஷம் ஆகுது. ஸோ நீங்கள் வந்து வச்சுருக்க மஞ்சளோட அளவை பொறுத்து டைம் வந்து மாறும். ஸோ இந்த மாதிரி கத்தி வச்சு குத்துனோம் அப்படின்னா அது நம்மளுக்கு உள்ளே வந்து இறங்கிருச்சு அப்படின்னா அது வந்து கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு அப்படின்றது அர்த்தம். ஸோ நல்லா பாயில் ஆனால் மட்டும்தான் அது காஞ்சா வந்து நம்மளுக்கு திரிக்கும் போது வந்து பொடியாக கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த குண்டு மஞ்சள் இருக்கு இல்லையா, அது. ஸோ எல்லாமே எனக்கு வந்து கரெக்டான இதுக்கு பாயில் ஆயிருச்சு. ஸோ இந்த மஞ்சள் தண்ணியை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க, அதை அப்படியே ஜிங்கில் ஊற்றி விட்டுருங்க. ஸோ அடப்பு இருந்தாலும் அது வந்து ஹீட்டாக இருக்கிறதுனால போயிடும். இப்போ இது நல்லா பாயில் ஆகி நமக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது நல்லா வந்து வெயில் அடிக்கிற இடத்துல வந்து நம்ம இது காய வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வெயில் அடிக்கிற இடத்துல வச்சுடுங்க. நான் உங்களுக்கு இது காஞ்சப்புறமா எப்படி இருக்குது அப்படின்றத காட்டுறேன்.
இப்போ நம்ம ஒரு நாள் ஃபுல்லாக காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் இருந்தது. ஸோ இது வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன்.
இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட மஞ்சள் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இது வந்து குண்டு மஞ்சள். இது வந்து ரொம்பவே டைம் எடுத்தது காயறதுக்கு. பார்த்திங்கன்னா நம்ம இப்படி ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா அது வந்து உள்ளே கை போகவே போகாது, அந்தளவுக்கு வந்து காயணும். ஸோ அப்போ தான் குண்டு மஞ்சள் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா விரலி மஞ்சளில் நம்ம காய வச்சோம் இல்லையா, கட் பண்ணி காய வச்சது தான் இந்த விரலி மஞ்சள். ஸோ இதில் இருக்க இந்த இலைகளெல்லாம் நம்ம வந்து நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வந்து மிக்சியில் போட்டு பொடி பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. இதையும் நல்லா பாலிஷ் பண்ணி உங்களுக்கு மஞ்சளை வந்து நான் காட்டுறேன் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு. நல்லா காஞ்சி இருந்த மஞ்சளை வந்து நல்லா மிக்சியில் அடித்து நான் வந்து பவுடர் பண்ணிக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு வாங்கின அந்த ஒரே ஒரு மஞ்சள் கொலை தான். அதிலேருந்து எனக்கு வந்து ஒரு குண்டு மஞ்சள், அப்புறமா இந்த அளவுக்கு வந்து மஞ்சள் பொடியும் வந்து நானே வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள்னு இல்லை, உங்களுக்கு இயற்கையாக எந்த இடத்துல மஞ்சள் கொலை கிடைச்சாலும் நீங்களே வாங்கி வந்து வீட்டிலையே இயற்கையாக வந்து மஞ்சள் பொடி தயாரிக்கலாம். ரொம்பவே இயற்கையானதும் கூட.
வீடியோவில் பார்த்திங்கன்னா நான் வந்து கட் பண்ணி காய வைக்கிறத வந்து காட்டலை. ஆக்சுவலாக வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா முழு மஞ்சளாகவே வச்சுட்டேன். மிக்சியில் அடிக்கிறது அப்படிங்கிறதுனால வந்து அதை கட் பண்ணிக்கிட்டேன். ரெண்டாவது நீங்கள் வீட்டில் வந்து அரைக்கிறதா இருந்தால் வந்து கண்டிப்பாக கட் பண்ணணும். கட் பண்ணால் மட்டும்தான் நம்மளுக்கு மிக்சியில் வந்து நல்லா வந்து அடிப்படும். ஸோ முழு மஞ்சளாக காய வச்சோம் அப்படின்னா நிறைய மஞ்சள் இருந்துன்னா நீங்கள் முழு மஞ்சளாக கூட காய வச்சுக்கலாம். காய வச்சிங்கன்னா மில்லில் கொடுத்து வந்து அரைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் நான் வந்து கட் பண்ணிட்டேன் ரெண்டாவது. நீங்களும் இந்த மாதிரி வந்து இயற்கையாகவே மஞ்சள் வீட்டிலே வந்து தயாரிக்கலாம். குண்டு மஞ்சள் பார்த்திங்கன்னா ஃபேஸுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் வந்து நல்லா கல்லில் வந்து தேய்ச்சி எடுத்துக்கிட்டேன். இது வந்து நான் பொங்கலுக்கு வாங்கின மஞ்சள் தான். அதை அப்படியே தூக்கி போடாமல் இந்த மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு திங்ஸாக வந்து நான் எனக்காக மாற்றிக்கிட்டேன். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் எப்போ பார்க்குறீங்களோ அப்போல்லாம் உங்களுக்கு மஞ்சள் எங்கே கிடைக்குதோ நீங்கள் வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வந்து health and tips, home tips, kitchen tips எல்லாமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.